ஆ, வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை Madurai bypass road Nehru Nagar P K S மீன் கடையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். நெய் மீன் ஒரு கிலோ எழுநூறு, வெலை மீன் முந்நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது, வெள்ளைக்கிழங்கான் முந்நூற்றி ஐம்பது, கிளி மீன் முந்நூறு, வரி ஊளி இரநூற்றி ஐம்பது, முந்நூறு, வாழை முரல் இரநூற்றி ஐம்பது, உருட்டு நகர முந்நூற்றி ஐம்பது, பாறை முந்நூற்றி ஐம்பது, கண்ணாடி பாறை நானூற்றி ஐம்பது, வெள்ளை ஊளி ஐநூற்றி ஐம்பது, அயில இரநூறு, வளர்ப்பு இறால் நானூறு, கடல் இறால் நானூற்றி ஐம்பது, புட்டு நண்டு முந்நூறு, புழு நண்டு ஐநூற்றி ஐம்பது, சிலுவை நண்டு முந்நூற்றி ஐம்பது, கண்மாய் மீன் கட்லா நூற்றி எண்பது, கம்மா வாவல் நூற்றி எழுபது, ஜிலேபி கெண்டை நூற்றி இருபது. இவங்க இலவசமாக டோர் டெலிவரி செய்கிறாங்க. இவங்க செல் நம்பர் எண்பத்தி ஒன்று நானூற்றி எண்பத்தெட்டு இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஏழுங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.